We want justice for Ajith Kumar. வெறும் 27 வயது இருக்கக்கூடிய இளைஞர் அஜித் குமாரை போலீஸ் ஸ்டேஷனில் கஸ்டோடியல் டார்ச்சரில் இன்னைக்கு மர்மமான முறையில் இறந்திருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது போலீஸ் அவர்களை மிக கடுமையான ஒரு டார்ச்சர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. வைலன்ஸ் நடந்திருக்கு. 6 போலீஸை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு சிஎம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இது தொடர்ந்து தமிழகத்தில் நடந்துட்டுருக்கு. தமிழகத்தில் போலீஸுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும், ஆனால் லா அண்ட் ஆர்டரை கண்ட்ரோலில் வச்சுக்க வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய குடும்ப பிரச்சனை, அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்களை காப்பாற்றுறதுல, இந்த டாஸ்மாக் வழக்கு இதுலேயே பிஸியாக இருக்கிறதுனால பொதுமக்களை பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை போல தெரியுது. இந்த விஷயத்தை, இந்த அஜித்குமார் விஷயத்தை, இது போன்ற விஷயங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவாதம் அளிக்க வேண்டும். முதல்ல நீங்கள் வாயை திறக்கணும் சார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாயை திறந்து பேச வேண்டும். இந்த கஸ்டோடியல் டெத்து இதுக்கு முன்னாடி நடக்கும் பொழுதெல்லாம் இந்த வாயை இங்கிருந்து இது வரைக்கும் ஓப்பன் பண்ணி பேசின நடிகர்கள், social activist, so called social activist, அவங்கெல்லாம் யாருமே பேசலை. ரொம்ப வேதனையாக இருக்குது. எல்லாரும் பேசணும், எல்லாரும் மனிதர்கள் தான். இது போன்ற தவறுகள், ஹியூமன் ரைட்ஸ் வைலேஷன் தமிழ்நாட்டில் நடக்கிறது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும். நடந்ததுக்கு நீதி வேண்டும். We want justice for Ajith Kumar. We want justice for Ajith Kumar. வெறும் 27 வயது இருக்கக்கூடிய இளைஞர் அஜித் குமாரை போலீஸ் ஸ்டேஷனில் கஸ்டோடியல் டார்ச்சரில் இன்னைக்கு மர்மமான முறையில் இறந்திருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது போலீஸ் அவர்களை மிக கடுமையான ஒரு டார்ச்சர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. வைலன்ஸ் நடந்திருக்கு. 6 போலீஸை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு சிஎம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இது தொடர்ந்து தமிழகத்தில் நடந்துட்டுருக்கு. தமிழகத்தில் போலீஸுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும், ஆனால் லா அண்ட் ஆர்டரை கண்ட்ரோலில் வச்சுக்க வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய குடும்ப பிரச்சனை, அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்களை காப்பாற்றுறதுல, இந்த டாஸ்மாக் வழக்கு இதுலேயே பிஸியாக இருக்கிறதுனால பொதுமக்களை பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை போல தெரியுது. இந்த விஷயத்தை, இந்த அஜித்குமார் விஷயத்தை, இது போன்ற விஷயங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவாதம் அளிக்க வேண்டும். முதல்ல நீங்கள் வாயை திறக்கணும் சார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாயை திறந்து பேச வேண்டும். இந்த கஸ்டோடியல் டெத்து இதுக்கு முன்னாடி நடக்கும் பொழுதெல்லாம் இந்த வாயை இங்கிருந்து இது வரைக்கும் ஓப்பன் பண்ணி பேசின நடிகர்கள், social activist, so called social activist, அவங்கெல்லாம் யாருமே பேசலை. ரொம்ப வேதனையாக இருக்குது. எல்லாரும் பேசணும், எல்லாரும் மனிதர்கள் தான். இது போன்ற தவறுகள், ஹியூமன் ரைட்ஸ் வைலேஷன் தமிழ்நாட்டில் நடக்கிறது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும். நடந்ததுக்கு நீதி வேண்டும். We want justice for Ajith Kumar.